இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹீரோயின் நேராக அவங்கக்கிட்டே கேட்டுறாங்க, எப்படியும் என்னை மாட்டி விட தானே பார்ப்பீங்க, இப்போ என்ன அதிசயமாக என்னை காப்பாற்றுறீங்கன்னு. ஹம் இப்பெல்லாம் உன்னை மாட்டி விட்டு இவ்வளோ ஈஸியாக உன்னை தப்பிக்க விட்டுருவேன்னு நினைக்கிறியா, நீ அணு அணுவாக படணுண்டி அப்படிங்கிறாங்க. இன்னும் இவங்க திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. பின்ன அந்த அம்மாவை ஆனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்க வந்து மீட் பண்ணிக்கிட்டு, இங்கே பாருங்கள், உங்கள் மருமகளை துரத்திட்டு என்ன உங்கள் மருமகளை அத்துறதுக்கு நான் செம்ம பிளான் வச்சுருக்கேன். என்னென்னா, நான் ஒரு ஃபேக்காக ஒரு பத்திரம் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த பத்திரத்தில் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிட்டா மொத்த சொத்தும் அவளுக்கு வந்துடுற மாதிரி, அதுக்காக தான் அவள் உங்கள் பையனை கல்யாணமும் பண்ணிக்கிற மாதிரி அவள் சைன் போட்ட மாதிரி ஒரு ஃபேக் பத்திரத்தை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை போய் உங்கள் பையன்கிட்ட காமிங்க, காசுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லுங்கள், வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அம்மாவும் நல்ல ஐடியாவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி வாங்குறாங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணவும் அந்த அம்மா டிண்டுக்கு டிண்டுக்குன்னு தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் அவங்க அப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டதுல அவங்க அப்பா ரெடியும் ஆயிடுறாரு. ஸோ அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கும் வந்துடுறாரு. எல்லாரும் என்னப்பா ஆச்சுன்னா அப்பயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அவங்க கேன்சர் இருக்கிற விஷயத்த. ஹீரோயினும் பரவாயில்ல அவருக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சே நல்ல பொண்ணாக இருக்காளுன்னு இவரும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் தங்கியிருக்க வீட்டுக்கு அவங்களோட சொந்தக்காரங்க கசினோட குழந்தை ஒன்று வருது. அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இவ பத்தாதுன்னு இவ கூட ஒட்டிக்கிறதுக்கு வேறு ஒன்று வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் அந்த குழந்தையே அவங்கள பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன இந்த ஆண்டி இப்படி பேசுது இந்த பாட்டி அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு நம்ம ஹீரோயின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கூட ரொம்ப அழகாக விளையாடுறாங்க, செம்ம க்யூட்டாக இருக்காங்கல்ல இந்த பொண்ணு. அப்புறம் ஹீரோவும் அதை பார்த்துட்டு வா செம்ம க்யூட்டாக இருக்காங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஹீரோ அந்த குழந்தை மூணு பேரும் ரொம்ப அழகாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த குட்டி பாப்பா இங்கே இருக்க பேப்பர்ஸ்லாம் எடுத்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப க்யூட்டாக. அதையும் அந்த அம்மா பிடுங்கி காட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க வந்து ஏமாத்துறதுக்காக ஒரு ஃபேக் பத்திரம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ஹீரோயினை பற்றி. அதில் போய் அந்த பாப்பா வரைஞ்சி வச்சிருச்சு. அப்போ கரெக்டாக ஹீரோயினோட விட குழந்தைய போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, குழந்தைகிட்ட இப்படியா பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா, சின்ன பொண்ணு அது, அது பயப்படாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணு பாவம் அழுதுகிட்டே பயந்துட்டே நிற்கிது. என்னெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களால டக்குன்னு அந்த பத்திரத்தை அவங்க கிட்ட இருந்து பிடுங்கவும் முடியல. ஏன்னா அந்த குழந்தை டைட்டாக பிடிச்சிருக்கு. ஹீரோயினை வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. கரெக்டாக அந்த ஹீரோ ரூம்குள்ளே வராரு. அப்போது நீ ஏன்டி பெரிய இவளா, ரொம்ப மோசமானவ நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பயங்கரமாக அந்த அம்மா திட்ட, இங்கே பாருங்கள் அவ்வளோதான் உங்களுக்கு லிமிட்டு, இனிமேல் என் ஒய்ஃபை டிகிரேட் பண்ணாதீங்க, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணவும் அவங்க அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் அவங்க அம்மா ஆனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனாக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, அந்த குழந்தை பத்திரத்தை எடுத்து போயிடுச்சுன்னு எப்பேற்பட்ட ஐடியா கொடுத்தாலும் சொதப்பி வைக்கிறது தான் உங்களுக்கு வேலையாக போச்சு, வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வச்சிடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, அந்த பத்திரத்தை எடுக்கலைன்னா ரொம்ப அசிங்கமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
இங்கே ஹீரோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கீழே அந்த பேப்பர் பறந்து வந்திருக்கு. அதை பார்த்துட்டு எடுத்து பார்க்குறாரு. வா, அந்த பாப்பா க்யூட்டாக வரைஞ்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக திருப்பி பார்க்கவும் அந்த ஃபேக் பத்திரத்தை இவரே பார்த்துறாரு. அவங்க அம்மா எதை நினச்சாங்களோ அதுவே நடந்துருச்சு. இதை பார்த்துட்டு என்னது பணத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கான்ட்ராக்டில் சைன் போட்டிருக்காளா, என்ன இவளை பற்றி ஒரு டைம் நல்லா தான் நினச்சா ஒரு டைம் கெட்டதாக நினைக்க வைக்கிறாளே, என்னதான் உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே டவுட் ஆயிடுது. ஹீரோ பார்த்து ஒளிஞ்சுன்னு பார்த்தா அவங்க அம்மா ஏ ஏ அந்த நம்ம என்ன நினச்சோமோ அது நடந்துருச்சு, அவனே ஏதாச்சும் அந்த பத்திரத்தை பார்த்துட்டான்னு ஆனாக்கு சந்தோஷம். அப்பாடா இனிமேல் நம்ம பிளான் தான் ஆனால் ஆமாம் எப்படியாவது அவளை பிரிச்சிடலாம், நான் இன்னொரு பிளான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஈவில் மாமியார் அடுத்ததையும் எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த பிளான் என்னென்னா ரொம்ப காஸ்ட்லியான ஒரு டைமண்ட் நெக்லஸை கொண்டு போய் அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து நம்ம மருமகளுக்கு இந்த நகையை கொடுத்துருங்களேன், ஏன்னா இது வந்து ரொம்ப காலமாக என்கிட்டயே இருக்குது, இது ஒரு ஆன்செஸ்ட்ரல் நகை, இதை வந்து நம்ம மருமகிட்ட கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஹீரோயினுக்கு உண்மையாகவே பாசமாக கொடுக்குற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட்டை போய் பில்டப் கொடுக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் பரவாயில்லையே மருமகளுக்கு இவ்வளோ நல்லது பண்ண ட்ரை பண்ணுறான்னு நினச்சிட்டு அவரும் கொடுக்குறாரு. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோயின் இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. ஆனால் அவங்க மாமனார் இருந்துட்டு ரொம்ப அன்பு கட்டளை போட்டதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுக்கிறாங்க. ஹீரோக்கு தான் சும்மாவே இப்போ ஹீரோயின் மேலே டவுட் வந்துச்சு, பணத்தாசை பிடிச்சிரும்னு. அப்படி பார்த்தா கழுத்தில் இவ்வளோ பெரிய டைமண்ட் நெக்லஸ் போட்டிருக்கா, அப்போ நம்ம வீட்டு காசுல இருந்தால் எடுத்து போட்டிருப்பாளோன்னு சொல்லிட்டு இவருக்கு டவுட் வேறு. அது வேணும்ட்டே அவங்க அம்மா அதைத்தானே பிளானே பண்ணாங்க. பாத்தியாடா டைமண்ட் நெக்லஸ் எடுத்து போட்டிருக்கா, இந்த வீட்டுக்கு வந்தோன்னு பணம் ஆர்வம் போல அப்படின்னோடனே இவங்களுக்கு இன்னும் டவுட்டு கன்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹீரோ எல்லாம் சேர்ந்து பார்ட்டிக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்த்து காண்டாகிறாங்க, என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே இருக்காங்க, எவ்வளோ பிரிக்க ட்ரை பண்ணாலும் ஹீரோ மாறவே மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு. பட் ஹீரோக்கு லைட்டாக ஒரு டவுட் வந்துருச்சு ஹீரோயின் மேலே, அவர் தான் நம்பவே மாட்டாரே. இந்த ஆனாக்கு ரொம்பவே கடுப்பாகுது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வெளியே நடந்து போயிட்டுருக்காங்க ஒரு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில். இவ பின்னாடியே போகிறா. இவளுக்கு தான் நம்ம ஹீரோயின் மேலே காண்டாச்சு, அதனால வேணும்ட்டே பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டுறா. நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக நீச்சல் தெரியாது, ரொம்பவே பயம், அதனால ட்ரான் ஆகிட்டு இருக்காங்க. இவளுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாது, சும்மா தள்ளி விட பார்த்தா ஐயோ கொலை கேஸில் உள்ள போயிடுமோன்னு இவ பயந்துக்கிட்டு இருக்கா. ஹீரோயினால் வெளியவே வர முடியல. இப்போ என்ன நடக்கும் கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஹீரோ குதிச்சு ஹீரோயினை காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டு வந்து வாயோட வாய் வச்சு மூச்சு விட்டு காப்பாற்றவும் இவளுக்கு இன்னுமே கடுப்பாகுது. ஆஹா நம்ம பண்ணுறதெல்லாம் இவளுக்கு நல்லாவே போய் முடியுதே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினும் இருந்துட்டு முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு அப்படியே பாவமாக பார்க்குறாங்க. ஹீரோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஹீரோயினை வேணும்ட்டே ஷாப்பிங் கூட்டிகிட்டு போய் நிறையா வாங்கி தராங்க. ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்து இந்தா வச்சுக்கோ நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சு தராங்க. இல்லை இல்லை நான் எதுக்கு நீங்கள் எதுக்கு எனக்கு வாங்கி தரணும், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லுவோம். பரவாயில்லைங்க நான் உங்களுக்கு தெரியாமல் நீ ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட்டல, அதுக்கு கிஃப்ட் மாதிரி வச்சுக்கோங்கன்னொன்னே இவங்களும் சரி அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நிறையா கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு ஹீரோக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா உன் பொண்டாட்டி என்னோட கிரெடிட் கார்டு மொத்தையுமே கிழிச்சிட்ட, ட்ரெஸ்ஸு வாங்கித்தான்னு என்ன கூப்பிட்டு போய் வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ ஹீரோக்கு இருந்துட்டு என்னது உன்னை கூப்பிட்டு போய் ட்ரெஸ் வாங்குறாள், அப்போ உண்மையாகவே அவள் பணத்தாசை பிடிச்சவதான் மறுபடியும் இவர் யோசிக்கிறாரு.
அதுக்கப்புறம் ஹீரோயினை கூட்டிகிட்டு பீச்சுக்கு போகிறாரு. ஹீரோயினுக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ பிடிக்க ஆரம்பிச்சிச்சுல, அதனால அவங்க ரொம்ப சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயின் மேலே ஒரு டவுட்டாகவே வந்துக்கிட்டு இருக்காரு பயப்புள்ள. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவங்களும் த சந்தோஷமாக பேசிட்டு பீச்சில் நடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு அப்படியே சர்ப்ரைஸாக அப்படியே பீச்சுக்கு நடுவில் லஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அசத்திடுறாரு. இந்த மாதிரிலாம் நான் இருந்ததே இல்லை, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்ல சொல்ல சுற்றி இருக்க ஆளுங்களாம் வந்து வயலின் வாசிக்க என்னென்னமோ பண்ண ஏதோ ரொமான்டிக் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது ஹீரோயினுக்கு. ஹீரோ இருந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன திடீர்னு இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்க, நான் இதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினச்சதே இல்லை, இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் வருவேன்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப அப்படியே ஃபீலாகி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கும் ஹீரோவை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியே ரெமோவா இருந்த ஹீரோ திடீர்னு அண்ணினா மாதிரி, உன்னை போய் நான் அப்படி கூப்பிட்டு வந்தேன் பாரு, ஆமாண்டி உன்னை மாதிரி பிச்சைக்காரருக்கெல்லாம் இப்படிப்பட்ட இடம் பெருசு தான் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அந்த பத்திரத்தை காட்டுறாரு. நீ எவ்வளோ கேவலமாக இருந்தால் எனக்கு காசுக்காக கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் நடிச்சுக்கிட்டு இருப்ப, எவ்வளோ வருஷம் நடிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பத்திரம் அது, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பாவம் ஹீரோயின் பண்ணாத தப்புக்கு இந்த குடும்பத்தை மாட்டிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை படித்து பார்த்துட்டு நான் இதை எழுதவே இல்லை, யார் இப்படி பண்ணுறா, நான் பணத்தாசை பிடிச்சவளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகிறாங்க. ஏன்னா இப்போ தான் ஹீரோவை வேற இவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருந்துச்சு இல்லையா. அதுக்கு அடுத்த நாள் ஹீரோவை போய் கற்று கத்துன்னு கத்தி விட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, எல்லாத்தையுமே உடனே நம்பிடுவியா, நான் பண்ணியிருக்கேன் நான் பண்ணலையா, உண்மையா பொய்யா எதுவுமே பார்க்க மாட்டல, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு வராங்க. ஹீரோவும் கத்துறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் உட்காந்து உடஞ்சு போய் அழுதுட்டு இருக்காங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி. அதையே பார்த்துட்டு இதுங்க ரெண்டும் நம்ம நினச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வீட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே கடைக்கு போகிறதுக்கு ஐயோ பர்ஸ் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே போக பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு ரொம்பவே பாவமாக நின்றுக்கிட்டு இருக்கு. யார் பாப்பா நீ எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே அப்படியே ஒன்றுமே பேசாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது அந்த பொண்ணு. என்னன்னு கேட்டோன்னே பசிக்குதுன்னு சொன்னோன்னே ஹீரோயின் இருந்துட்டு அந்த பொண்ணுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாங்கி தராங்க. இந்த மாதிரி எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல, பசிச்சது, ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல உங்கள் அப்பா அம்மாலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயின் வந்துட்டு அப்போ ஒரு மாதிரி பயந்துட்டே முழிக்குது அந்த பொண்ணு. ஆனால் எதப்புமே சொல்லாமல் எந்திரிச்சு அந்த இடத்த விட்டு போயிடுது. அவங்க அப்பா அம்மா பற்றி எதுவுமே சொல்லாமல் ஓடிடுது. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு ஏன் இந்த பொண்ணு இப்படி ஓடுது, என்னவா இருக்கும், ஏதோ பிரச்சனை போலன்னு சொல்லிட்டு சும்மா இல்லாமல் அப்படியே பின்னாடியே போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஏதோ ரொம்ப பாழடைஞ்ச இடத்துல இருக்காங்க. ஏம்மா இப்படி ஒரு இடத்துல இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஸ்டெப் மாம் இருக்காங்க, அவங்க வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தால் நான் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு. சரி சரி பதறாத பதறாத, போலீஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
சின்ன பொண்ணுமா நீ, இந்த மாதிரி நடு ரோட்டில் இப்படி வந்து தங்குறது சேஃப் இல்லை, அதனால நீ என் கூட வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப நல்லவங்களாகவும் இருக்காங்க ஹீரோயின். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அவங்களே எல்லாருமே துச்சமாக பார்த்துக்கிட்டு இருக்க டைமில் யாருக்கும் தெரியாமல் ஒரு பேஸ்மெண்ட்டில் ஒரு ரூமில் தான் போய் தங்க வைக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் இங்கே இருந்துக்கோ, நான் சாப்பாடுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த நாள் அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிற வழியில் அந்த ஸ்டெப் மதர் கிட்ட மாட்டிடுறாங்க அந்த பொண்ணு. எங்கடி போனேன் என்னை விட்டுட்டு, உன்னை வச்சு காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தா என்னை விட்டு எங்கேயோ போயிட்டியா, இப்போ என் கையில் வசமாக மாட்டிக்கினேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறீங்க விடுங்க, அந்த சின்ன பொண்ணு இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப் மதர் கிட்ட இருந்து அந்த பொண்ணை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் தூரத்துல இருந்து இந்த ஆனா பார்த்துக்கிட்டே இருந்து இவளுக்கு ஒரு ஈவில் பிளான் வந்துடுது. இதை வச்சு இவளை மடக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இருக்கு இல்லையா, அந்த கெட்ட அம்மா, அவங்கள கூப்பிட்டு டீல் பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணால் தரேன், நான் சொல்கிறத பண்ணுவீங்களா அப்படிங்கிறாங்க. காசுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் சிரிச்சுட்டே கேட்குது. அது என்ன பிளான்னா, நேராக போலீஸ்லாம் கூப்பிட்டு போய் ஹீரோயின் வீட்டில் என் பிள்ளைய கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. ஹீரோக்கெலாம் ஒன்றுமே புரியல, என்னது கடத்தி வச்சிருக்காளா, இந்த வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இல்லை நான் ஒன்றும் கடத்தி வைக்கல, அந்த பொண்ணை இவங்க ரொம்ப கொடுமைப்படுத்தி மோசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனால நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன், நீங்கள் வேணால் அந்த பொண்ணையும் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா அந்த பொண்ணை காணோம். எல்லாம் அந்த ஆனாவோட வேலை தான், அந்த பொண்ணை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ குழந்தைய கடத்திட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம ஹீரோயினை அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. எப்படியோ அவளே மாட்டிக்கிட்டு குழந்தை கேஸில் உள்ளேயும் போயிட்டா. இனிமேல் அவளை வெளியே வரவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்குதுங்க இதுக்கு ரெண்டும். இதோட இந்த பாட்டு முடியுது. ஹீரோக்கு என்னதான் ஹீரோயின் மேலே கோவம் இருந்தாலும் இப்படிலாம் இவ பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதையாவது நம்புறாரு. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஹீரோயினும் அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரில, ஏன்னா ஜெயிலுக்குலாம் வந்து நிற்கிறாங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிற அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.